Chicken rice super Mugilarasan bro. Baby தூங்கலையா? தூங்கிட்டா ப்ரோ. எஸ்வாக் ப்ரோ தூங்கிட்டா. லைட்டா தூக்கத்துல அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் தட்டி கொடுத்தேன், தூங்கிட்டா. ஓகே ஓகே சூப்பர்மா. ஓகேங்க. வணக்கம் எஸ்வாக் ப்ரோ. Okay okay. வணக்கம். ம் வணக்கம். இப்படியே சொல்றீங்க. அக்கா ஃபிஷ் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவோம் சரி ப்ரோ. அது லிமிட்டாக தான் சாப்பிடுவோம். மாம்ஸுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதுனால எடுக்க மாட்டோம். உங்கள் லைவ் எப்போ டைம் சொல்லுங்க. அது லெவன் ஓ கிளாக்கு. டெய்லி பதினோரு மணி ஆகிடும் முகமது ப்ரோ நான் லைவ் போடுறதுக்கு. அங்கே இன்னொரு சேனல் இருக்குது, அதில் லைவ் முடிச்சுட்டு தான் இங்கே வருவேன். உங்கள் வீடியோ பார்க்கல, பார்த்துட்டு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள். அவுட்டிங் போலையா? என்ன அவுட்டிங்கு இன்னைக்கு? என்ன விசேஷம் அவுட்டிங்லாம்? எஸ்வாக் ப்ரோ என்ன அவுட்டிங்கு? நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா அவுட்டிங் போகிறதுக்கு? சண்டே சண்டே சண்டேனா full rest. Next month twenty one days India வருவேன். அப்படியா Mohammed bro? Okay okay okay. வாங்க வாங்க, இந்தியா வாங்க. இது என்ன லாங்குவேஜு? கேட்சி ஃப்ரெண்டா? இந்த லாங்குவேஜ் எனக்கு தெரியாதே. ஒன் இயர்ஸ் டூ டைம்ஸ் அக்கா மறுபடியும் எப்போ ரீல்ஸ் போடுவீங்க? போடணும் ஸ்ரீ ப்ரோ, டைம் இருக்கும்போது தான் ரீல்ஸ் போடுவேன். எப்பயாவது டைம் இருந்துச்சுன்னா போடுவேன் Sri bro. Chinese this okay Mohammed bro. அங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஆஸ்திரேலியாவில்? என்ன ஒர்க்கு?
ஏதோ சீன் ஆளு மெசேஜ். ஓ, சீன் சைனீஸ் அது. Okay okay. Hi கேச்சாய் அப்படிங்கிறாங்க. ஸ்ரீ ப்ரோ ஓகே பாய்க்கா. என்ன Murugan ப்ரோ கிளம்பிட்டீங்க ஏர்போர்ட்லையா? Okay okay Mohammed bro, super Mohammed bro. அது சைனீஸ் எழுத்தா இப்படி இருக்குது பாருங்களேன். கம்ப்யூட்டர் அக்கவுண்ட்ஸ் ஏர்போர்ட்ல. Super super Mohammed bro. Hi பேட்சி. Face காட்டுங்கம்மா. எதுக்கு எஸ் ப்ரோ? நான் தான் வந்தேன்னு உங்களுக்கு வணக்கம் சொன்னேனே ஃபேஸ் காட்டி. ஹாய் ஹாய் ப்ரோ, பார்த்துக்கோங்க. அந்த லைட் வெளிச்சத்துக்கு எனக்கு கண்ணெல்லாம் வலிக்கும் ப்ரோ, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை சரிங்களா? தலகாணி எவ்வளோ நேரம் பார்க்க, அதுதான் correct. Chinese message how are you India girls message அப்படிங்கிறாங்க. அந்த லைட் அடிக்கிறதுனால தான் ப்ரோ ரொம்ப நேரம் பேச முடியாது. கியூட் ஓகே எஸ் வாக் ப்ரோ. அதனால் கொஞ்ச நேரம் காட்டுவேன், அவ்வளோதான். கண்ணு கெட்டு போயிரும் ப்ரோ சீக்கிரம். சும்மாவே நான் ஸ்பெக்ஸ் போடுவேன், இப்போ ஐ செக்கப் வேற பண்ணலை, சீக்கிரம் கண்ணு போயிரும்ட்டு தான். என்ன?